தக்காளி தொக்கு கேஎஃப்சி சாப்பிட்டேன்ப்பா. அப்படிங்களாண்ணா? சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. தக்காளி தொக்கு கேஎஃப்சியா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. தம்பிக்கு என்ன வாங்கிட்டு வருவ? உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும் சொல்லு, வாங்கிட்டு வரோம் நாங்கள்.
நான் கேட்டா உனக்கு எப்படி இருக்கும்?
என்ன வாங்கிட்டு வரணும்னு சொல்லு, வாங்கிட்டு வரோம் நாங்கள். இந்த அந்த கிளாக் மாதிரி மணி அடிக்குதுல, அது வாங்கிட்டு வந்து தரட்டுமா உங்களுக்கு? கிளாக் அது எவ்வளோ செந்தில், எவ்வளோ கிஷோர் வரும்? செந்திலுங்கிற
என் மேல ஒரு அறுநூறு எழுநூறு வந்துடும்.
ஆ கிளாக் அவ்வளோ வருமா கிஃப்ட்டு?
எது இப்படி கீழே இப்படி மணி மாதிரி அடிச்சு அடிச்சுக்கிட்டே இருக்குமே.
வாங்க மணிகண்டன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். ஆமாம்
ஆ அதான் அறுநூறு எழுநூறு வந்துடும்.
ஆ கிளாக்கா? ஆமாண்டா கிளாக்குடா. கிளாக்கு தானடா கிஃப்ட் பண்ணுவாங்க நிறைய பேர். கிளாக்கு இல்லைன்னா வந்து இல்லைனா குடம் வாங்கிக்கினி
நான் இது நான் இது தருவாங்கம்மா, அந்த கிருஷ்ணர் பொம்மை.
கிருஷ்ணன் புரம் பொம்மையா?
ஆ
இல்லைன்னா ஃபோட்டோ மாதிரி வாங்கிக்க, சாமி ஃபோட்டோ மாதிரி கிஃப்ட் தரோம். கரெக்டாடா ஸ்ரீதரு? ஆப்பிள் ஃபோன் வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும். என்கிட்டயே ஆப்பிள் ஃபோன் இல்லைடா, நான் என்னடா பண்ணுவேன்?
அம்மா இல்லைம்மா, ஒரு உடஞ்சு போன ஃபோனை வச்சு பின்னாடி ஆப்பிள் ஒட்ட வச்சுட்டு ஆப்பிள் ஃபோனு.
கிஷோர் என்ன சொல்கிறான் பாத்தியா? ஒரு உடஞ்ச ஃபோன் எடுத்து பின்னாடி ஆப்பிள் ஸ்டிக்கரை ஒட்டி,
அது கூட வராங்க, பட்டன் ஃபோனை வச்சுட்டு அதில் ஆப்பிள் ஓட்டுனா ஆப்பிள் ஃபோனு.
ஆப்பிள் ஸ்டிக்கரை ஒட்டினா ஆப்பிள் ஃபோன் ஆயிருமா, அதை போய் கொடுத்துடலாமாங்கிறான்.
ஆப்பிள்
தம்பிக்கு கடலை மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கித்தாங்க. அண்ணா அவன் என்ன கேட்குறான் பாருங்கண்ணா, அவன் ஆப்பிள் ஃபோன் வேணுங்கிறானா. ஒரு ஆப்பிள் பழமும் கிஷோரு ஒரு எந்த ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்துடலாம், பட்டன் செல்லு.
பட்டன் ஃபோனு
ஓகேவாடா? ஒரு பட்டன் செல்லு ஒரு ஆப்பிள் வாங்கி உனக்கு பார்சல் பண்ணி அனுப்புகிறோம் நாங்கள். ஓகேவா? வாங்கி நாங்கள் அங்கே அனுப்பிவிட்றோம். ஆப்பிள் ஃபோன் எனக்கே எப்படி இருக்குன்னு தெரியாது ஆப்பிள் ஃபோனு.
எனக்கு தெரியுமா, நான் பார்த்துருக்கேன்.
அக்கா அப்புறம் நான் பார்சல் கட்டி அனுப்பிவிட்றேன் ஆப்பிள் பழத்தையும் ஒன்று ஒரு ஃபோ ஆ
அது ஆப்பிள் ஃபோன் டூப்ளிகேட்டு முப்பதாயிரம், ஆப்பிள் ஃபோன் ஒரிஜினல் அறுபதாயிரம், ஆஹா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆ ஆ என் ஃபோனே கொஞ்ச நேரம் இந்த லைவ் போட்டாவே சூடாகிருது ஃபோனு. முடிச்சியா?
இல்லை
சார்ஜ் போயிடுச்சா?
சார்ஜர்ல இருக்கே.
அதனால தானே நீ இது பண்ணிட்ட. எனக்கு தெரியும்டா உன்னை பற்றி, உன்னை பற்றி தெரியும்டா கிஷோரு.
இப்போது இங்கே போகிறேன்.
சரி லைவ் முடிச்சிடலாமா? உன்னை பார்த்த பிறகு பார்த்த பிறகு தான் சந்தோஷமாக்காவா? ஓகேடா ஓகேடா ஓகேடா, கண்டிப்பாக வருவோம்டா. நானும் மாமா தான் வருவோம்டா.
ஏப்பா இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணு சாமி, ரொம்ப நேரம் ஓடிட்டுருக்குப்பா. டெய்லியும் உன்னையே நினச்சிட்ருப்படா. ஆ சரிடா சரிடாப்பா. கிஷோரே கிஷோரே, எங்கே இந்த இது ரிமோட்டு எங்கே? சரிடா தம்பி, நான் லைவை முடித்துக் கொள்கிறேன் இத்துடன். நாளைக்கு லைவில் சந்திக்கலாம். நீ முன்னாடி நீ டெய்லி லைவ் போடுவ வருவ. ஆமாண்டா, லைவ் எல்லாம் இப்போ போடுறது இல்லைடா. லைவே இப்போல்லாம் போடுறதே இல்லை. மொதல் வந்து டான் டான்னு அந்த டைம் கரெக்டாக வருவோம், இப்போல்லாம் வர்றதில்லை நாங்கள். சொல்லுங்கள் சுப்பு, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஒரு கமெண்ட் படிக்கலையே. ஐயோ சுப்பு, ஒரு கமெண்ட்ஸ் வரல. நான் கரெக்டாக வரிசலாக படிச்சுட்ருக்கேன். ஒவ்வொரு கமெண்ட் வந்து மிஸ் ஆகிடும் சுப்பு. ஆனால் எப்போவாவது ஒரு நாள் தான் லைவ் போடுறேன். ஆமாம் ஆமாண்டாப்பா. கிஷோர் ரிசல்ட்டு வந்துருச்சாப்பா? வந்துருச்சு வந்துருச்சாண்ணா. எட்டாவது ப்ரொமோட் ஆகிட்டார், எயித் ஸ்டாண்டர்ட் போகிறாருண்ணா. ஒரு கமெண்ட் படிக்கவே இல்லை. நான் படிச்சுட்டு தான் இருக்கேன், ஏதாவது மிஸ் ஆகிருக்கும் சுப்பு.